அனைவருக்கும் வணக்கம். நான் திலகம் டிவி ஜெபாலாஜி பேசுகிறேன். இதுதான் திருச்சி மலைக்கோட்டை பகுதியோட மெயின் கேட் என்ட்ரன்ஸ் பகுதி. இந்த இடம் வந்து தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட சின்னம்னு சொல்லி போர்டு கூட இங்கே இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருக்குங்களா? இதான் இங்கே வந்து இதுலேருந்து ஆரம்பித்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா மலைக்கோட்டையே சுத்தமாக தெரியாது. எட்ஜில் மட்டும் லேசாக மலைக்கோட்டை தெரியும். மேலே தெரியுதுங்களா? ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த தெப்பக்குளம் நடைபாதை வந்து ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாம் நடந்து போகலாம். அந்த அந்த கடை போட்டிருக்காங்களா, அதில் நடந்தே போகலாம். தெப்பக்குளத்தையும் மலைக்கோட்டை அழகையும் ரசித்தபடியே போகலாம். இன்றைக்கி அதை வந்து சில வருடங்களாக அது மாதிரி கடையை போட்டு ஆக்கிரமித்து மறைச்சிருக்காங்க, குப்பையை ஏற்படுத்துகிறாங்க. ஏற்கனவே திலகம் டிவியில் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். சில தெப்பக்குளத்தில் சாக்கடை தண்ணி கலந்து போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், சில வருடங்கள் முன்னாடி போட்டிருக்கோம். இதை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து தலையிட்டு, ஏன் தேவைப்பட்டால் நீதிமன்றம் கூட தலையிட்டு இந்த கடைகளை அப்புறப்படுத்தி பழையபடி திருச்சி மலைக்கோட்டையோட அழகை மீட்டு தரணும். வணிகங்கள் இருக்க வேண்டியது தான், வேணான்னு சொல்ல, அவங்களுக்கு மாற்று இடங்களை அமைச்சு கொடுக்கணும், அவங்களுக்கு வாழணும். அதே போல் வர சுற்றுலா பயணிகளுக்கும் திருச்சியோட அழகையும் தொன்மையும் அழிக்கக்கூடாது. அதுலேயும் அவங்க கவனமாக இருக்கணும். இதை கொஞ்சம் சரி பண்ணி தரணும்னு சொல்லி பொதுமக்கள் வாயிலாக, பொதுமக்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாக தார்பாய் போட்டிருக்கோம். அந்த தெப்பக்குளம் சுத்தமாக தெரியாது, மலைக்கோட்டையும் தெரியாது. சுற்றுச்சூழல் வந்து சுத்தமாக சுற்றுலா பயணிகளுக்கும் ஒன்றுமே தெரியாது. வந்து இவங்க கடையை மட்டும் தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். முன்பெல்லாம் திருச்சியில் வந்து திருச்சி மக்களுக்கு தெரியும், எந்த மாடியில் ஏறினாலும் முதல்ல மலைக்கோட்டை தெரியுதா, ஸ்ரீரங்கம் தெரியுதான்னு தான் பார்ப்பாங்க. அந்த காலம் இப்போ எவ்வளோ போயிடுச்சு, எங்கேயுமே எதுவும் பார்க்க முடியல. திருச்சி மலைக்கோட்டை சுற்றளவில் இத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் இத்தனை அடுக்கு மாடி தான் இருக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்கப்பட்டதாக சொல்லப்படுது. இப்போ அதெல்லாம் இருக்குதானே தெரில. இப்போ இது இங்கே மலைக்கோட்டை கிட்ட வந்தால் தான் மலைக்கோட்டை தெரியும். இப்போ அதையும் மறைக்கிற அளவுக்கு இதை மாதிரிலாம் பண்ணுறாங்க. இதை வந்து சரி பண்ணி தரும்படி மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.